பக்கத்திலே இருக்கிற அம்பரப்பர் மலை மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஒரு பகுதி. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் திட்டத்தில் ஒரு நியூட்ரினோ ஆராய்ச்சி கூடத்தை ஒரு கிலோமீட்டர் ஆழத்துக்கு அந்த மலையை வெட்டி உள்ளே நேராக ஒரு கிலோமீட்டர், வலது பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர், இடது பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் ஆழத்துக்கு கீழே இருபத்தஞ்சு மீட்டர் அகலம், பதினைந்து மீட்டர் அகலம், இருபத்தஞ்சு மீட்டர் உயரம் இந்த குகைகளை அமைக்கப் போகிறார். அதில் மையத்தில் நாற்பத்தஞ்சு மீட்டர் ஆழத்தில் ஐம்பதனாயிரம் டன் கலோரி மீட்டர் என்கின்ற காந்த கல்லை கொண்டு வந்து வைக்கப் போகிறார். இது உலக விஞ்ஞான ஆராய்ச்சிக்கு பயன்படும். வைகோ விஞ்ஞானம் புரியாமல் இப்படி மக்களை திசை திருப்புகிறார் என்று ஐஎன்ஓவினுடைய கைக்கூலிகள் சில அறிக்கைகள் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நான் விஞ்ஞானி அல்ல, ஆனால் விஞ்ஞானிகளிடம் கேட்டு தெரிந்து கொண்டவன். கேரளாவில் இருக்கிற பத்மநாபன் என்பவர் உலக விஞ்ஞானிகள் அமைப்பில் ஒரு உறுப்பினராக இருக்கிறார். அவரை கொச்சியிலே போய் சந்தித்து ஒரு நாள் முழுக்க அவரிடத்திலே புள்ளி விவரம் கேட்டுக் கொண்டு வந்தேன். இந்த மலையை ஏன் தேர்ந்தெடுத்தான்? உலகத்திலேயே மிக பழமையான மலை நமது மலைதான், மேற்கு தொடர்ச்சி மலை. உலகத்திலேயே கடினமான பாறைகள் கொண்ட மலை நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலைதான். அந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஒரு பகுதிதான் அம்பரப்பர் மலை. திரிபுரம் எரித்த விரிசடை கடவுளாம் சிவபெருமானுடைய பெயரை குறிப்பதுதான் அம்பரப்பர். அந்த பெயரில் தான் அந்த மலை அமைந்திருக்கிறது. இந்த பதினோரு லட்சம் இருபத்தி ஐயாயிரம் டன் பாறைகளை உள்ளே உடைக்கப் போகிறார். அதுக்கு ஆயிரக்கணக்கான டன் கெலட்டின் வெடிமருந்தை பயன்படுத்த போகிறார். அப்படி அவன் பயன்படுத்துகிற போது ஏற்படுகிற ஆபத்து, பென்னிக்குக் கட்டிய முல்லை பெரியார் அணையை பாதுகாக்க பத்து வருடம் நான் போராடினேன், உங்களுக்கு தெரியும். அந்த அணையை பாதுகாத்தோம். இந்த கம்ப பள்ளத்தாக்கிலே பத்து லட்சம் மக்கள் கிளர்ந்து எழுந்தார்கள். அந்த அணையை அன்றைய கேரள அரசு உடைக்க முயன்ற போது அதை தடுத்து விட்டோம். ஆனால் இந்த நியூட்ரினோ திட்டத்தை இவன் செயல்படுத்தினால் ஏற்கனவே நீர் அழுத்தத்தினால் பூகம்பம் லேசாக வரக்கூடிய வாய்ப்புள்ள நம்முடைய பகுதியில் இந்த அம்பரப்பர் மலையிலிருந்து ஆகாய மார்க்கமாக பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் தான் பென்னிக்குக் அணை இருக்கிறது. ஆக பூமிக்கு அடியிலே கீறல்கள் விழுந்து பென்னிக்குக் கட்டிய முல்லைப்பெரியார் அணையினுடைய அஸ்திவாரத்திலும் கீறல் விழுந்தால் அணை உடைந்துவிடும். பூகம்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நீர் அழுத்தம் உள்ள பகுதிகளில் வரும் என்று விஞ்ஞானிகளினுடைய ஆய்வு. நமக்கு முல்லை பெரியார் அணை இருக்கிறது. எழுபது டிஎம்சி தண்ணீரை கொண்ட பிரம்மாண்டமான இடுக்கி அணை இருபத்தி ஆறு கிலோமீட்டர்ல இருக்கிறது. வைகை அணை இருக்கிறது, பச்சைக்குமாச்சி அணை இருக்கிறது. மொத்தம் பதினாறு அணைகள் இருக்கின்றன. இதனுடைய நீர் அழுத்தத்தினால் பூகம்பம் வர வாய்ப்பு உண்டு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பூகம்பம் வந்தாலும் நம்ம அணை முல்லைப்பெரியாறு தாக்கு பிடிக்கும். ஆனால் இவன் இப்பொழுது பதினோரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் டன் பாறையை உடைக்கிற போது அந்த நீரழுத்தம் ஏற்கனவே இருக்கிற போது மேலும் மூன்று அல்லது நான்கு டிகிரி மேலும் பூகம்பம் ஏற்பட்டால் நம் அணை உடைந்துவிடும். அப்படி உடைந்தால் வருகிற வழியெல்லாம் சென்றல் வயல்கள், தென்னந்தோப்புகள், வாழை தோப்புகள், திராட்சை தோட்டங்கள், கண்ணுக்கு எவ்வளவு குளிர்ச்சி தருகின்ற இந்த வேளாண் விளைநிலங்கள் எல்லாம் பாழாகி போய் தண்ணீர் இல்லாமல் பஞ்ச பிரதேசமாகும். ஒரு கோடி மக்களுக்கு குடி தண்ணீர் இருக்காது. மதுரை மாநகரிலே வாழ்கிற மக்களுக்கு குடி தண்ணீர் இருக்காது. சரி, குடிக்க தண்ணீர் இல்லை, விவசாயம் இல்லை, எப்படியோ பஞ்சத்திலே அந்த காலத்தில் அடிபட்ட மாதிரி பஞ்சத்திலே பிழைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தால் அவன் அணுக்கழிவுகளை அதிலே வந்து கொட்ட போகிறான். இதுதான் நம்மளது நோக்கம். நான் ஹைகோர்ட்டிலே வழக்கு போட்டு ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு இந்த திட்டம் அறிவித்தவுடன் வழக்கு போட்டு மிகச்சிறந்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று இரண்டரை மணி நேரம் ஹைகோர்ட்டிலே நான் வாதாடினேன்.